வணக்கம். Easwari Vloghub. என் சேனலுக்குள்ளே போய் இன்றைக்கி என்ன ப்ரோக்ராம்னு பார்க்கலாம் வாங்க. என் சேனல் பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், என்னுடைய பெல் பட்டனை டச் பண்ணி விடுங்க. வாங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு வீடியோ பார்க்கலாம். பாருங்கள், முடக்கத்தான் கீரை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்திருக்கேன். இது இப்போது நம்ம கஷாயமும் வைக்கலாம், இதில் துவையல் மாதிரி சட்னி அரைச்சி சாப்பிட்லாம். இது வந்து முடக்குவாதம், கை கால் வலி, கை கால் குடைச்சல், இடுப்பு வலி, முதுகு வலி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இதனுடைய பேர் முடக்குவாதங்கிறது, முடக்கத்தான் கீரைங்கிறது இந்த முடக்குவாதத்துக்கு தான். முட்டி கை கால்லாம் வலிக்கிறதுக்கு இதெல்லாம் சாப்பிட்டா இது கஷாயமாக வச்சு குடிக்கலாம். வாங்க, நான் ஏற்கனவே கஷாயம் போட்டுட்டேன். இப்போ வந்து இதை சட்னி எப்படி செஞ்சு சாப்பிட்லாம், இது சாப்பிட்டா கை கால் வலிக்கெல்லாம் எவ்வளோ நல்லது, முடக்குவாதத்துக்கு எவ்வளோ நல்லதுன்னு பார்க்கலாம். வாங்க, சூப்பராக ஒரு சட்னி ரெடி பண்ணலாம். இப்போ இந்த கீரை ஃபுல்லாக இந்த கீரை மட்டும் இப்படி கிள்ளி எடுத்துக்கணும். எல்லாருக்கும் வணக்கம். Easwari Vloghub என் சேனலுக்குள்ளே போய் என்ன செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக முடக்குவாதம் இருக்கிறவங்க கட்டாயம் இது சாப்பிட்டா முடக்குவாதம் குறைஞ்சிருது, நல்லா கேட்குது. கை வலி, கால் வலி, இந்த நரம்பெல்லாம் இழுக்கிறது, முட்டி வலி, உடம்பு வலி எல்லாத்துக்கும் இந்த கீரை உடனடியாக கேட்குது. நான் இது வந்து நிறைய முறை சாப்பிட்டுட்டேன், கஷாயம் வச்சு குடிச்சிட்டேன். எனக்கு கை கால் வலி, இந்த நரம்பு இழுக்கிறது, லைட்டாக எனக்கு முடக்குவாதம் ஆரம்பம்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது குடித்த பின்னாடி ஒரு 2 மாதம் கழித்து போய் டெஸ்ட்டு பண்ணோம், முடக்குவாதமே இல்லை, எல்லாம் இவங்க அந்த கஷாயம் குடித்ததுனால தான், அவங்களுடைய சொந்த ட்ரீட்மெண்ட்டில் தான் இது சரியாக இருக்குன்னு டாக்டரே சொல்லிட்டாரு, ஹோமியோபதி டாக்டரு. அதனால் கட்டாயம் இது வந்து முடக்குவாதம் இருக்கிறவங்க இந்த முடக்கத்தாங்கீரையை பாருங்கள், நல்லா தலையை மட்டும் பறித்து கொண்டாந்து அலசி வச்சுருக்கேன். நல்லா தண்ணி வடிகட்டி இருக்கணும். பூண்டு நிறையா வைங்க. நமக்கு கை கால் வலி, கேஸ் ட்ரபுளுக்கெல்லாம் பூண்டு தான். தேங்காய் வேணும்னா வச்சுக்கோங்க, வேண்டான்னா விட்டுருங்க. கட்டாயம் சின்ன வெங்காயம் வைக்கணும். ஏன்னா முடக்கத்தாங்கீரை சூடு, பூண்டும் சூடு தான். அதுக்காக சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையா வச்சுக்கணும். இஞ்சி ஒரு கில்லு வச்சுக்கணும். புளி நிறைய சேர்த்தக்கூடாது. நம்ம கை கால் வலி இருக்கிறவங்க புளியே சேர்த்தக்கூடாது. இருந்தாலும் அந்த டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் ஒரு கொட்டை புளி வச்சுக்கணும். விருப்பம்னா துவரம் பருப்பு வைக்கலாம், இல்லைன்னா உளுத்தம் பருப்பு வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் நல்லெண்ணெய் இருந்தால் கட்டாயம் நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க. வெங்காயம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக கசப்பு இருக்கும், அந்த கசப்பு இருக்காது. நம்ம அந்த லைட்டாக கசப்புக்கு ஒரு சின்ன குட்டி தக்காளி வச்சுக்கலாம். ஆனால் உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க முடக்குவாதெல்லாம். இதனால எனக்கு அதான் சொல்கிறேன், இதனால் சரியாக ஆயிடுச்சு எனக்கு. நல்லா வறுத்துக்கலாம். இது வறுக்கிறதுல தான் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். கட்டாயம் இந்த சேனல் பார்க்குறவங்க தெருவுலேயே கொண்டாடுறாங்க பாருங்க, ரெகுலராக கொண்டாடுறாரு ஒருத்தர் கோயம்பேட்டிலேருந்து எல்லா கீரையும் கொண்டாடுறாரு. துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பெல்லாம் வச்சா ஒரு 4 சும்மா தேவை கேட்டது ஒரு அரை ஸ்பூன் போடுங்க, பத்தலைன்னா போடுங்க.
பாருங்கள், காரத்துக்கு 3 காஞ்ச மிளகா வச்சுருக்கேன். நீங்கள் எவ்வளோ காரமோ அவ்வளோ வச்சுக்கோங்க. எல்லாம் நல்லா வறுத்துருச்சு பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போது இந்த கீரை போட்டுக்கலாம். பாருங்கள், நான் தண்ணியே இல்லை, சுத்தமாக அலசிட்டு வந்து வச்சுருக்கேன். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எடுத்து கொட்டிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் நல்லா ஊற்றிக்கோங்க, ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. வாசனைக்கு சீரகம் போடுங்க. இதுலேயே சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டு வறுத்துக்கோங்க. நான் சீரகம் போடுறதுக்கு மறந்துட்டேன். சீரகம் ஒரு அரை ஸ்பூனு, மிளகு ஒரு சும்மா ஒரு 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 10 மிளகு போட்டாச்சு. வாங்க கொஞ்சம் ஃபேன் காற்றுல ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். சூப்பராக முடக்கத்தான் சட்னி ரெடி. இப்போ மதியம் லஞ்சுக்கு போட்டு சாப்பிட்லாம். இந்த தாளிச்சு வச்சுருக்கேன். இந்த எண்ணெய் கொஞ்சம் எண்ணெய் நல்லா ஊற்றிக்கோங்க. நல்ல எண்ணெய், கடலை எண்ணெய் எதுனாலும் ஊற்றிக்கோங்க. கட்டாயம் இந்த கீரை கொஞ்சம் லைட்டாக கசப்பு இருக்கும். ஏன்னா கால் வலி கை வலி இருக்கிறவங்க, இந்த முடக்குவாதம் இருக்கிறவங்க புளி சேர்த்திக்கவே கூடாது. புளி தக்காளி எல்லாம். நான் புளி கொஞ்சம், தக்காளி ஒரு குட்டி தக்காளி சேர்த்துக்கிட்டேன். அந்த கசப்பு போகிறதுக்கு தான் அது. பாருங்க, சூப்பராக முடக்கத்தான் கீரை சட்னி ரெடி. பாருங்க, வாங்க சூப்பராக சாப்பிட்லாம். லைட்டாக கசப்பு இருக்கும். வீடியோ பார்த்துட்டு பண்ணுறவங்க என்ன கசப்பாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ஆனால் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போய் கை கால் வலியில் கஷ்டப்படுறதை விட இந்த கசப்பு கொஞ்சம் தான், லைட்டாக தான் கசப்பாக இருக்கும். இதை போட்டு சாதம் சாப்பிட்டோம்னா, அதனால் நெய் போட்டுக்கோங்க, கசப்பு தெரியாது. இல்லைன்னா நல்லெண்ணெய் கடலை எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சாதத்தில் பிணைஞ்சி சாப்பிட்டிங்கன்னா அந்த கசப்பு அவ்வளோ தெரியாது.